வணக்கம், welcome to Ridhu food court. இன்றைக்கி சேலம் ஸ்டைலில் ரொம்பவும் சுவையான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் சாம்பாருக்கு நாலு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முருங்கைக்காயை பாருங்கள் இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கணும். பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு தனியாக வச்சுருங்க. சாம்பார் செய்கிறதுக்கு முக்கால் கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பை ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தரலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆறு ஏழு பல் பூண்டு உரிச்சிட்டு அதையும் சேர்த்தரலாம். மறக்காமல் ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்தரலாம். இது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போது பருப்போட நம்ம பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு முருங்கைக்காயை சேர்த்தரலாம். அவ்வளவுதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம் இறங்கின பிறகு நல்லா வெந்திருக்கிற முருங்கைக்காயை தனி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பருப்பை மத்து வச்சு நல்லா கடைஞ்சி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்திருக்க முருங்கைக்காயோட அந்த சதைப்பகுதியை மட்டும் எடுத்து கடைஞ்ச பருப்பில் சேர்த்தரலாம். கல்யாண வீடுகளில் சாம்பார் செய்யும்போதும் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. சேலம் வீடுகள்லேயும் சரி, சேலம் ஹோட்டல்லையும் சரி, இந்த மாதிரி சாம்பார் செய்யறதுனால தான் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்குது. அடுத்தது பதினஞ்சு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதை சேர்த்தரலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தரலாம். ரெண்டு முருங்கைக்காய் சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்தரலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தரலாம். ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம்.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தோம். அதை கரைச்சிட்டு புளி தண்ணியை சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு சின்ன பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் வடகம் சேர்த்தரலாம். வடகம் இல்லைன்னா கடுகு சேர்த்துடுங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரில் சேர்த்தரலாம். இப்போது ஒரு கலந்து விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்தரலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான சாம்பார் ரெடி. தாளிப்புன்னாவே சேலம் பக்கம் வடகம் போட்டு தான் தாளிப்பாங்க. கீரை கடையல், பருப்பு கடையல், சாம்பார் எல்லாத்துக்கும் வடகம் தாளிப்பு தான் ஹைலைட்டே. இந்த சாம்பாருக்கு நான் வீட்லேயே ரெடி பண்ண தனியாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். என்னுடைய சேனலில் சேலம் சைடில் தனியாத்தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெடி பண்ணி சேருங்க, டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.